அனைத்துலக ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கருமும் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானவரும் ஆணைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நாம் பார்க்கக்கூடிய வீடியோ அப்படிங்கிறது மாசி மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே பன்னெண்டு மாதங்கள் உண்டு, நமக்கு தெரியும். பன்னெண்டு மாதங்கள் உண்டு. பன்னெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த மாசிக்கு மட்டும் அதிகமான சிறப்புகள் கொண்ட மாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாசி மாதம் வந்து பதினோராவது மாதமாக வருது. அந்த மாதி மா மாசி மாதம் வந்து கும்ப வீடு. மாசி மாதம் அப்படின்னா கும்ப வீட்டை தான் அது குறிக்கும். கும்ப வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் நம்ம மாசி மாதம் சொல்கிறோம். அப்போ இந்த கும்ப ராசி அப்படிங்கிறது ஜோதிட தத்துவத்தின்படி சிரராசி. சிரராசி அப்படிங்கிறது சிரம்ன்றது நிலையானது அப்படின்னு அர்த்தம். அப்படி கும்பராசின்றது சூரியன் பயணிக்கூடிய அந்த கும்பராசியில் பயணிக்கூடிய சிர மாதமான இந்த மாசி மாதத்துக்கு என்ன ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியினுடைய சொந்த வீடு கும்ப வீடு. அதாவது சனி ஆட்சி பலம் அடையக்கூடிய மூலத்திரிகோண பலம் அடையக்கூடிய வீடு மா அந்த கும்ப வீடு. ஸோ அதனால தான் மாசி மாதத்துக்குன்னு சிறப்பான ஏற்றங்கள் உண்டு. சனி அப்படிங்கிறது பாரம்பரியமான விஷயங்களுக்கான காரகத்துவம் கொண்ட கிரகம். ஸோ இந்த மாசி மாதத்தில் என்ன அதிகமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரம்பரியமான பழமையான வழிபாடுகள், ரொம்ப உக்ரமான தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மாசி மாதத்தில் தான் நடைபெறுது. ஸோ அப்பேற்பட்ட ஏ ஏற்றம் கொண்ட மாதம் மாசி மாதம். ஸோ இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிரராசி அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். சிரராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய காலத்துக்கு பேர் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பேர். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரக்கூடிய நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருபத்தி ஏழு சுற்று கொடிமரத்தோட பெருமாளையும் சேர்த்து சுற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி இருபத்தி ஏழு சுற்று, ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு மஞ்சள் நிற ரோஜாப்பூ கம்பத்தடி, அதாவது கொடி கம்பத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூ இது மாதிரி வச்சுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா என்ன வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நாமளும் அனுபவத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த மாசி மாதத்துக்கான பலன்களை நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்ப்போம். புத்திகாரகனான புதன், புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அதிபதி புதன் தான் கலைகள், இசை, நாடகம், கவிதை, எழுத்து இது சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கு புதனே காரகன். இந்த புதன் ஒருத்தருக்கு வளர்த்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா தலைக்கணம் அதிகம் அதிகமாகிடும். எல்லாரையும் கிண்டல் அடிப்பாங்க. ஸோ இது நல்லதுக்கான்னு கேட்டால் அது நல்லதாகவும் இருக்கும், பல இடங்களில் பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதாவது நம்மக்கிட்ட அறிவு இருக்குன்றதுக்காக எல்லா இடத்துலையும் அதை காமிக்கக்கூடாது. தலை கணம் அதிகமானால் அதையும் சேர்த்து நாம தான் சுமக்கணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் கன்னி ராசிக்கு அமையும். நம்ம அறிவாக இருக்கும், புத்திசாலியாக இருக்கும் அப்படின்னு அவங்கள அவங்களே நினச்சிக்கிட்டு ஒரு இமேஜினேஷன்லேயே வாழக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு உண்டு. அறிவு இருக்குன்னா அதை சிறப்பாக பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய அறிவை சிறப்பாக பயன்படுத்துவீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிறதான் இப்போ கேள்வி. மாசி மாத கிரக நிலைகள் தான் அதை முடிவு செய்யும், அறிவு ஆபத்தா நல்லதா அப்படிங்கிறது. சரி, கன்னி ராசிக்கு இந்த மாத கிரக நிலைகள். ராசிநாதன் அஞ்சில், அஞ்சு குடையவன் ஆறில், எட்டு குடையவன் அஞ்சில், அதே மாதிரி ஒம்பது குடையவனும் அஞ்சில்.
குரு நாலு ஏழு கூடியவர், அவர் வந்து எட்டாம் வீட்டில். கேது ராசிலே இருக்காங்க, ராகு ஏழாம் வீட்டில் இருக்காங்க. ஸோ இந்த கிரக நிலைகள் நம்ம டக்குன்னு சொல்லிட்டோம். ராசி நான் இந்த இந்த நிலையில தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தா, ராசிநாதன் புகன் புதன் அஞ்சாம் வீட்டில் இருக்கிறது, ஐந்தாம் வீடுன்றது காதல், ஆசை, கேளிக்கை, இது மாதிரி பொழுதுபோக்கான விஷயங்கள் இதெல்லாம் குறிக்குது. சுதந்திரம். ஸோ இந்த மாதமே உங்களுக்கு சுதந்திரமாக இருக்குங்க, ஹாப்பினஸ்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க, வேலைக்கு போக மாட்டீங்க, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மைண்ட் செட் இந்த கன்னி இந்த மாசி மாதத்தில் கன்னி ராசிக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான். எட்டு குடையவன் அஞ்சில், மூணு எட்டு குடைய செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, இங்கே ஒரு பிரச்சனையை சொல்லுது, பெரிய அளவிலான பிரச்சனையை சொல்லுது. குழந்தை இல்லைன்னு இயங்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்தில் கன்சீவ் ஆனவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத இந்த எட்டாம் வீட்டுக்காரன் செவ்வாய் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்கிறது சொல்லுது. அந்த எட்டாம் வீட்டு அதிபதியும் உச்சமாக அஞ்சில் இருக்கார், அதுதான் பெரிய பிரச்சனை. அதனால தான் இங்கே மென்ஷன் பண்ணுறோம், பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அழுத்த திருத்தமாக சொல்கிறோம். ஸோ இந்த டைமில் கன்சீவ் ஆகுறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஏன்னா ஐந்தாம் வீடு பாதிக்கப்படுது, எட்டு குடையவன் அஞ்சுக்கு வரக்கூடாது, எட்டு குடையவன் அஞ்சில் தான் உச்சம் அடைகிறான். ஸோ பெரிய சிக்கல் இருக்குது. மூணு குடையவனும் எட்டு குடையவனான செவ்வாய் அஞ்சில். குழந்தையே இல்லைன்றவங்க இப்போ ட்ரீட்மெண்ட் பார்க்காதீங்க, கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. ஸோ இந்த செவ்வாய் பயிற்சியெல்லாம் மாறினதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி பேசணும். ஸோ இது வந்து கன்னிராசிக்கு நம்ம முக்கியமாக கொடுக்குற அட்வைஸ், செவ்வாயினுடைய நிலையை வச்சு. அடுத்து பொருளாதாரம் எப்படி இருக்கும், ரெண்டு குடையவன் எப்படி இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஒன்பது குடைய சுக்கிரன் அஞ்சாம் வீட்டில் இருக்காங்க. பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பணம் வர்ற மாதிரி தெரியும், திடீர்னு காணாமல் போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா லக்னத்தில் கேது, கேது வந்து லாக் பண்ணக்கூடிய கிரகம், எதையும் விழுங்கக்கூடிய கிரகம், எவ்வளோ வந்தாலும் அதுக்கு பத்தாது, போட்டால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம் தான் கேது. உலகத்தையே போட்டாலும் அது எரித்து சாம்பலாக்கி அதுவும் இல்லாமல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் எவ்வளோ வருமானம் வந்தாலும் கன்னி ராசிக்கு இந்த மாதங்களில் பற்றாது பற்றாது அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் வருமானங்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கும். அஞ்சு கூடிய சனி ஆறில் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணோம். இது என்ன சொல்லுது, விரையாதிபதி சூரியனும் ஆறில், தந்தைக்கு நோயை கொடுக்கும். பன்னெண்டாம் இடத்ததிபதியான சூரியன் ஆறாம் வீட்டில், ஆறாம் இடம் நோய், கடன், வழக்கு. தந்தையால் விரையும் உண்டு, தந்தையால் வம்பு வழக்குகள் உண்டு. தந்தையினால் பிரச்சனைகளை சந்தித்து தந்தை மூலமாக ஒரு இடர்பாடுகள் ஆகி அதனால் வருமானங்களை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள், மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் கன்னிராசிக்கு இந்த மாசி மாதத்தில் நிச்சயம் உண்டு. இந்த மாசி ப பிப்ரவரி பதிமூணுலேருந்து மார்ச் பதிமூணு வரைக்கும் இருக்குது. இந்த முப்பது நாள் காலகட்டங்களில் இது நடக்கும். ஸோ மாசி மாதம் தந்தையால் அவமானம், பஞ்சாயத்து அல்லது தந்தையால் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் கொடுக்கும் கன்னிராசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டு அதிபதியான குரு பகவான் எட்டுலேருந்து ரெண்டை பார்க்குறார். பொருளாதாரம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. பட் ஆனால் குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகளை கொடுக்கும், கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும், மன வேற்றுமை, பிரிவினை இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறது, ஏழாம் இடம் தான் வாழ்க்கை துணை. ராகு இருக்கிறது மூணாம் நபர், தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மூணாம் நபர் வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கன்னி ராசிக்கு இந்த மாசி மாதத்தில் நடக்கும். ஸோ கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருந்துட்டாங்கன்னா இதை தவிர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை கொடுக்கும் கன்னி ராசிக்கு இந்த மாசி மாதம். டோட்டலாக நம்ம பார்க்கும்போது மா வெளிக்கட்டத்துலேருந்து பார்க்கும்போது மாசி மாதம் கன்னி ராசிக்கு ஏதோ பெரிய நல்லது இருக்க மாதிரி தெரியும். ஆனால் அந்த ஸ்தான பலன் இதெல்லாம் நம்ம பிரித்து பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசிக்கு மாசி மாதம் பிரச்சனைக்கான மாதமாக தான் இருக்குது. கன்னி ராசிக்காரங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிர் சிவப்பு. வெளிர் சிவப்பு அப்படின்றது ஆரஞ்சும் இல்லாமல் மெரூனும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு, அதாவது ஒயிட்டும் சிவப்பும் கலந்தோன்னா ஒரு கலர் கிடைக்கும், அதான் வெளிர் சிவப்பு அப்படின்னு சொல்கிறது. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா மகாவிஷ்ணு. ஏன்னா கன்னியினுடைய அதிபதி புதன், கன்னி ராசியில் புதன் உச்சம் அடைகிறார். பெரும்பாலான மகாவிஷ்ணு வழிபாடுறது கன்னி ராசிக்கு இந்த மாசி மாதத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கி கொடுக்கும். ஸோ புதன் மா மகாவிஷ்ணு சொல்லிட்டோம். மகாவிஷ்ணு அம்சமுடைய தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாசி மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சி கொடுக்கும். பிரச்சனைகள் முழுமையாக சரியாகும்னு சொல்லலை, பிரச்சனைகளை குறைச்சி கொடுக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடுவோம். ஸோ வழிபாடுகள் ரொம்ப அவசியம்.